அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகா கண்ணியமும் வல்லமையும் மிக்க அல்லாஹுக்கு எல்லா புகழும் இஸ்லாத்தை ஐம்பெரும் தூண்களின் மீது நிறுவி அதன் பக்கம் எங்களை நீர்வழிப்படுத்தியதற்காக அவனை புகழ்கின்றோம் இன்னும் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள்கள் இல்லை என்றும் முகமது நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அல்லாவின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன் அன்னவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும் சஹாபாக்கள் மீதும் அவரை பின்துயர்ந்த நல்லோர்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக மூமின்களே அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதில் கொள்வதிலும் அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதிலும் அவனை பயந்து கொள்ளுங்கள் ஏனெனில் அல்லாஹ் இரையச்சமுடையோர்களை நேசிக்கிறான் இதயச்சம் என்பது ஈருலக வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் தக்குவா உடையவர்களுக்கு இறைவனிடத்தில் சுவனபதிகள் உண்டு அவற்றின் கீழ் நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அவர்கள் அங்கு என்றென்றும் தங்குவார்கள் அங்கு அவர்களுக்கு தூய துணைவர்கள் உள்ளனர் இன்னும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தமும் அவர்களுக்கு உண்டு இன்னும் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக அவ்வூர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாவுக்கு அஞ்சி நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்து பூமியிலிருந்தும் வரக்கத்துகளின் வாயில்களை திறந்து வைத்திருப்போம் மேலும் ஹாஜிகள் இறையச்சத்தோடு இருந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அல்லா சொல்லுகிறான் ஹஜ்ஜிக்கு தேவையான கட்டி சாதனங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் இவ்வாறு தயார்படுத்தி கொள்வதில் மிக சிறந்தது தக்குவாவாகும் இன்னும் அல்லாஹ் மீது இறையச்சம் கொள்வதில் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து கொள்ள வேண்டும் என ஒட்டுமொத்த படைப்புகளுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் இன்னும் நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் பாவத்திலும் பகமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம் அல்லாவுக்கு படுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவனாக இருக்கிறான் இரையச்சம் என்பது அல்லாவின் நட்கோலியில் ஆதரவு வைத்து அவனுடைய தண்டனைக்கு பயந்து சட்ட திட்டங்களை சரிவர எடுத்து நடப்பதும் மார்க்கத்தை பின்பற்றி நடப்பதும் ஆகும் தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கிவிட்டேன் மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன் இன்னும் உங்களுக்காக நான் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன் இந்த வசனம் இறக்கப்பட்ட போது இது போன்ற ஒரு நாளில் அல்லாஹ் தன் மார்க்க பூர்ணமாக்கி விட்டான் அடுத்ததாக இஸ்லாமிய மார்க்கம் மூன்று படித்தரங்களாக உள்ளது அதில் முதன்மையானது ஆகும் இதனை நபிசல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் பின்வருமாறு விளக்குகிறார்கள் அல்லாஹுவை நீ பார்ப்பது போன்று வணங்குதலாகும் நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கிறான் என்பது போன்று வணங்குதலாகும் என்று குறிப்பிட்டார்கள் அல்லாஹ் சொல்கிறான் எவர் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகில் அழகான நன்மை உண்டு இன்னும் மறுமை வீடானது அவர்களுக்கு மிக மேலானதாக இருக்கும் பயபக்தியுடைய வீடு நிச்சயமாக நேர்த்தியானது என்று குறிப்பிடுகிறான் இரண்டாவது ஈமான் ஈமான் ஆகும் என்பது உள்ளத்தால் ஏற்று உடலால் செய்வதாகும் அது வழிபடுவதனால் கூடுகிறது மாறு செய்வதனால் குறைகிறது இன்னும் அது பாகங்களை கொண்டுள்ளது அதில் மிக உயர்வானது அல்லாகுமை தவிர கடவுள்கள் இல்லை என்று நம்புவதாகும் அதில் இறுதியானது பாதைகளில் இடரளிப்பவற்றை ஊரமாக்குவதாகும் இன்னும் வெட்கம் ஈமானில் உள்ளதாகும் அதுபோலவே உறவுகளை பேணுவது பெற்றோருக்கு உபகாரம் செய்வது நல்ல வார்த்தைகள் உண்மை பேசுதல் உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவது நல்ல குணங்கள் யாவும் ஈமானின் அல்லாஹ் சொல்லுகிறான் வழிபடுங்கள் இணை வைக்காதீர்கள் மேலும் தாய் தந்தையருக்கும் நெருங்கிய அநாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டாரில் உறவினர்களுக்கும் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வழி உங்களிடம் உள்ள அடிமைகளுக்கும் அன்புடன் உபகாரம் செய்யுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் கர்வம் மற்றும் வீண் பெருமை கொண்டவர்களை நேசிப்பதில்லை மேலும் சொல்லுங்கள் கூறுகிறான் மோமின்களே நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் மேலும் சொல்கிறான் நபியே என் அடியார்களுக்கு அவர்கள் அழகியதை செய்ய வேண்டும் சொல்ல வேண்டும் என்று கூறுவீராக மேலும் அல்லாஹ் கூறுகிறான் நன்மையும் தீமையும் சமமாகாது நீங்கள் நன்மையை கொண்டே தீமையை தடுத்துக் கொள்வீராக அப்பொழுது யாருக்கும் உமக்கு பகைமை இருந்ததோ அவர் உற்ற நண்பர் போல் ஆகிவிடுவார் இன்னும் சோதனைகளின் போது பொறுமை காப்பதும் நலவுகளின் போது நன்றி செலுத்துவதும் அல்லாவுக்கு மாறு செய்து பாவங்கள் செய்த அதற்காக வருந்தி மன்னிப்பு கேட்பதும் ஈமானில் உள்ளதாகும் அல்லாஹ் கூறுகிறான் பொறுமை உள்ளவர்கள் தங்களின் கூலியை நிச்சயமாக கணக்கென்றி பெறுவார்கள் அடுத்ததாக ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் ஆறாகும் அவை அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் இன்னும் வேதங்களையும் தூதர்களையும் இறுதி நாளையும் நன்மை தீமையாவும் விதியின்படியே என்பதையும் நம்புதலாகும் அல்லாஹ் அல்லாஹ் புண்ணியம் என்பது அல்லாவின் மீதும் இறுதி நாளின் மீதும் மழுக்குகள் மீதும் வேதத்தின் மீதும் நபிமார்கள் மீதும் ஈமான் கொள்ளுதல் ஆகும் மேலும் கூறுகிறான் நாம் ஒவ்வொரு ஒரு பொருளையும் நிச்சயமாக குறிப்பான அளவின்படியே படைத்திருக்கிறோம் இந்த ஈமான் மூலமே ஈருலக நலவுகளை வென்றெடுக்க முடியும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனபதிகளை வாக்களித்துள்ளான் அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடி அதில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள் அந்த சுவனபதிகளில் அவர்களுக்கு உன்னத மாளிகைகள் உண்டு அல்லாவின் திருப்திதான் மிகப்பெரியது அதுதான் மகத்தான வெற்றியும் ஆகும் மேலும் சொல்கிறான் எவர் ஈமான் கொண்டு அதன் பின்னர் தம்முடைய ஈமானை இணை வைத்தலினும் அநீதியை கொண்டு கலங்கப்படுத்தவில்லையோ அவர்கள் அவையும் உண்டு நாம் நம்முடைய ரசூல்மார்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமை நாளிலும் உதவி செய்வோம் அடுத்ததாக அல்லாகவே நம்புதல் என்பது அவனை இறைவனாக படைப்பாளனாக இவ்வுலகை ஆட்சி செய்யக்கூடியவனாக நம்பிக்கை கொள்வதாகும் அவனுக்கே உரிய உயர்வான பண்புகளை பெயர்களை கொண்டு அவனை வர்ணிப்பதும் ஆகும் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக உங்கள் இறைவனாகிய தான் ஆறு நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்து பின் அரசின் மீது தன் ஆட்சியை அமைத்தான் மேலும் சொல்கிறான் உங்கள் இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் வரவு மீறியவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை மேலும் பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்ட பின்னர் அதில் குழப்பம் உண்டாக்காதீர்கள் அச்சத்தோடு ஆசையோடும் அவனை பிரார்த்தியுங்கள் நிச்சயமாக அல்லாவின் அருள் நன்மை செய்வோருக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது அடுத்ததாக சங்கை மிகி வானவர்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் இறைவனின் புகழை கொண்டு தஸ்வீர் செய்து உலகில் உள்ளவர்களுக்காக மன்னிப்பு தேடுகின்றனர் இன்னும் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களான முன்னைய வேதங்களில் உள்ளவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாக குரானும் உள்ளது என்பதை நம்ப வேண்டும் அல்லாஹ் சொல்கிறான் அவன் நித்திய ஜீவன் என்றும் நிலைத்திருப்பவன் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள்கள் இல்லை நபியே உண்மையை கொண்டு இந்த வேதத்தை அவனே உம்மீது இறக்கி வைத்தான் இது இதற்கு முன்னால் உள்ள வேதங்களை உறுதிப்படுத்தும் தௌராத்தையும் அவனே இறக்கி வைத்தான் இதற்கு முன்னால் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டுவதற்காக நன்மை தீமை இவற்றை பிரித்தறிவிக்கும் ஃபுருக்கான் எனும் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான் அல்லாஹ் மேலும் சொல்கிறான் நபியே முற்றிலும் உண்மையை கொண்டு இவ்வேதத்தை நாம் உம்மீது இறக்கினோம் இது தனக்கு முன்னிருந்த ஒவ்வொரு வேதத்தையும் மெய்ப்படுத்தக்கூடியதாகவும் அதை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது இன்னும் அல்லாவின் தூதர்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் தூதர்களை அவருடைய கூட்டத்தாரிடம் அனுப்பியிருக்கிறோம் அவர்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் அவர்களிடம் வந்திருக்கிறார்கள் அடுத்து இறுதி நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும் அது கூலி கேள்வி கேட்கப்பட்டு கூலி கொடுக்கப்படும் நாளாகும் அங்கு இறைநேசர்களுக்காக உள்ள சுவனம் எதிரிகளுக்காக உள்ள நரகம் வேதனை போன்றவற்றையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் கூறுகிறான் பயபக்தியுடையவர்களுக்கு நிச்சயமாக மறுமை விட மிகவும் மேலானதாகும் நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டாம் அடுத்தது நிகழ்வுகள் அனைத்தும் நிர்ணயம் நாட்டப்படியே அவைகளை படைத்து முல் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இதற்கு முன் சென்று போனவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அல்லாஹின் நியதி இதுவே ஆகும் இன்னும் அல்லாவின் கட்டளைகள் தீர்மானிக்கப்பட்ட விதியாகும் மேலும் சொல்லுகிறான் நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவாக்குபவன் திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அளவை உண்டாக்கி வைத்திருக்கிறான் அடுத்ததாக இஸ்லாத்தை பற்றி நபிசல்ல சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் கூறுகிற போது அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்றும் முகமது நபி சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் அவனின் தூதர் என்றும் சாட்சி சொல்வது இன்னும் தொழுகையை நிலைநாட்டுவது ஜக்காத் கொடுப்பது நோன்பு நோற்பது முடியுமானவர்கள் ஹஜ் செய்வதும் ஆகும் அல்லாஹுவை தவிர கடவுள்கள் இல்லை என்பது வணக்கங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே உரியது அதில் எதையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக செய்யக்கூடாது அவர்கள் மலக்குகளாக நபிமார்களாக நல்லடியர்களாக நேசர்களாக இருந்தாலும் சரியே அல்லாஹ் சொல்கிறான் மனிதர்களே நீங்கள் உங்கள் இறைவனை முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள் அதனால் நீங்கள் தக்குவாதாரிகளாக ஆகலாம் மேலும் சொல்லுகிறான் அல்லாஹுடன் வேறொரு நாயனை அழைக்காதீர்கள் அவ்வாறு செய்தால் வேதனை செய்யப்படுபவர்களில் ஒருவராக நீர் ஆகிவிடுவீர் மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் நபியே நீ சொல்லுவீராக வேதத்தை உடையவரே நமக்கும் உங்களுக்கும் இடையே பொது விஷயத்தின் பக்கம் வாருங்கள் நாம் அல்லாஹுவை தவிர வேறொன்றையும் வணங்க மாட்டோம் இவரையும் இணை வைக்க மாட்டோம் அல்லாஹுவை விட்டு சிலர் சிலரை கடவுளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறும் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று நிச்சயமாக ஆத்மா கண்ணியம் பெறுகிறது அல்லாவுக்கே அன்றி எவருக்கும் கீழ்படிதல் கூடாது அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹ் ஒரு தீமையை உண்மை தீண்டும்படி செய்தால் அதை அவனை தவிர எவராலும் தடுக்க முடியாது அவன் உமக்கு ஒரு நன்மை செய்ய நாடிவிட்டால் அவனை தவிர அதனை தடுப்பவர் எவரும் கிடையாது இன்னும் முகமது சல்ல அல்லாஹ் அலிவசல்லம் அவர்களை அல்லாவின் தூதர் என்று சாட்சி சொல்வது என்பது அவர்களுடைய விடயத்தில் அவர்களை பின்பற்றி நடப்பதும் அவர்களுடைய செய்திகளை உண்மைப்படுத்துவதும் ஆகும் இறைவனுக்காக வணக்கத்தில் அவர்கள் காட்டித் தந்த வழியில் செல்வதும் ஆகும் அல்லாஹ் சொல்லுகிறான் நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார் நீங்கள் துன்பத்துக்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக வருத்தத்தை கொடுக்கிறது நன்றி உங்களை அவர் பெரிதும் விரும்புகிறார் மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான் எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபி ஆகியம் தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தவுராத்திலும் இந்தியும் இவரை பற்றி எழுதியிருப்பதை காண்பார்கள் நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாவுக்கு தூதருக்கும் கேள்படிங்கள் உங்களில் அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கேள்படியுங்கள் உங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிணக்கேற்பால் மெய்யாக அல்லாஹுவையும் இறுதினாலையும் நீங்கள் நம்புபவர்களாக இருந்தால் அதை அல்லாவிடமும் அவனுடைய தூதரிடமும் ஒப்படைத்து விடுங்கள் அடுத்ததாக முகமது நபி அலி வசல்லம் அவர்களின் தூதுவத்தில் உள்ள ஒரு உடையம்தான் மக்களுக்கு மத்தியுள்ள பிணக்குகளை களைவதும் அவர்களை ஒரு அடிப்படையின் கீழ் ஒன்றுபட வைத்து வழிமுறைகள் வித்தியாசப்படாமல் வணக்கங்களை நிறைவேற்றுவதில் ஒன்றுபட செய்வதும் ஆகும் அப்போதுதான் குர்வான் சுன்னாவில் இடம்பெறாத நூதனமான வணக்கங்களிலிருந்து ஈடேற்றம் பெறலாம் இதன் மூலமே படைப்புகள் ஒன்றுபடுகின்றன இஸ்லாத்தின் தூண்களில் இரண்டாவது தொழுகையை நிலைநாட்டுவதாகும் அது அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துகிறது தனது நேரத்தை சீர்படுத்தவும் வெற்றி பெறவும் அது காரணமாக இருக்கிறது அதனால் ஒரு அடியான் தன்னை தன் இறை

நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர் அவர்கள் என்றால் தங்கள் தொழுகையில் இருக்கிறார்கள் மேலும் பகலின் இரு முனைகளிலும் இரவின் பகுதியிலும் நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்து நிலைப்படுத்துகிறார்கள் நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களை போக்கிவிடும் இறைவனை நினைவு கூறுவோருக்கு இது நல்லுபிரதேசமாக இருக்கிறது அடுத்ததாக இஸ்லாத்தின் தூண்களில் அடுத்தது தனது சம்பாத்தியத்தில் இருந்து குறித்த ஒரு தொகையை ஜக்காத்தாக கொடுப்பதாகும் அதனால் பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறது கஞ்சத்தனம் சுயநலம் இருந்து உள்ளம் தூய்மை அடைகிறது கொடை கொடுப்பதற்கும் உள்ளம் பயிற்சி பெறுகிறது தேவையுடைய குறைந்து சமூக தொடர்பு உறுதி பெற்று பரஸ்பர அன்பு ஏற்படுகிறது மேலும் அது சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது அல்லாஹ் கூறுகிறான் இன்னும் கொடுத்து வாருங்கள் ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையை முன்னமே அனுப்பி வைக்கிறீர்களோ அதை அல்லாவிடம் பெற்றுக் கொள்வீர்கள் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வற்றையெல்லாம் முற்று நோக்கியவனாக இருக்கிறான் மேலும் சொல்கிறான் என்னுடைய அருளானது எல்லா பொருட்களின் மீதும் சூழ்ந்து பயபக்தி உடையோருக்கும் ஜக்காத் கொடுத்து வருவோருக்குமே நம்முடைய வசனங்களை நம்புவர்களுக்குமே நான் என் அருளை செய்வேன் மேலும் அல்லாஹ் சொல்லுகிறார் நபியே அவர்களுடைய செல்வத்தில் இருந்து தர்மத்திற்கானதை எடுத்துக்கொண்டு அவர்களை மேலும் சொல்கிறான் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் வசூல் செய்பவர்களுக்கும் இஸ்லாத்தின் அவர்களின் உள்ளங்கள் ஈர்க்கப்படுவதற்காகவும் அடிமைகளை விடுதலை செய்வதற்காகவும் கடன் பட்டிருப்பவர்களுக்காகவும் அல்லாவின் பாதையில் போர் புரிவோருக்காகவும் உரியவையாகும் இது அல்லா விதித்த கடமையாகும் அல்லாஹ் அறிபவன் மிக்க ஞானமுடையவன் ரமதான் மாதம் நோன்பு நோற்பது இஸ்லாத்தின் நான்காவது தூணாகும் அது உள்ளத்திற்கு பொறுமையை கொடுக்கிறது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறது ஏழைகளின் தேவைகளை உணரச் செய்கிறது தவறான பழக்க விடுபடச் செய்கிறது உள்ளத்தில் இருக்கும் உலக ஆசைகளை குறைக்கின்றது இன்னும் அதிலே பணிவும் உடல் ஆரோக்கியமும் இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருந்தது போலவே உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் அதன் மூலம் தக்குவாதாரிகளாக ஆகலாம் மேலும் சொல்கிறான் ரமதான் மாதம் எத்தனை தென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மைகளையும் தீமைகளையும் பிரித்தறிவிப்பதுமான குர்வானை இறக்கினான் ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதத்தின் நோன்பு நோக்க வேண்டும் எனினும் எவர் நோயாளியாகவோ அல்லது பயணத்தில் இருக்கிறாரோ அவர் அக்குறிப்பிட்ட நாட்களின் பின்வரும் நாட்களில் நோக்க வேண்டும் ஐந்தாவது கடமை ஹஜ்ஜை நிறைவேற்றுதல் ஆகும் மறுமையை நினைவு மற்றும் அவ்வாவின் கட்டளைக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு இறைவனை கண்ணியப்படுத்துதலும் ஆகும் இந்த ஹஜ்ஜிலே கூட்டத்தாரோடு ஒன்றிணைந்து செல்லுதல் நேர்ச்சை பரிகாரம் ஹதி கொடுத்தல் நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரயோசனமானவற்றில் அதனை செலவு செய்தல் போன்றன உள்ளடங்கும் அல்லாஹ் கூறுகிறான் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாவுக்காக பூர்த்தி செய்யுங்கள் அப்படி பூர்த்தி செய்ய முடியாதவாறு நீங்கள் தடுக்கப்படுவீர்களாயின் உங்களுக்கு சாத்தியமான ஹதியில் ஆடு மாடு ஒட்டகம் போன்றவற்றை அறுத்து பலியிடுங்கள் மேலும் சொல்கிறான் ஹஜ்ஜுக்குரிய காலம் குறிப்பிட்ட மாதங்களாகும் எனவே அவற்றில் எவரேனும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜி கடமையாக்கிக் கொண்டால் ஹஜ்ஜின் காலத்தில் கெட்ட வார்த்தைகள் பேசுதல் சச்சரவு செய்தல் ஆகியவை கூடாது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் மேலும் பின்னர் அரபாவில் இருந்து திரும்பும் போது அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள் உங்களுக்கு அவர் நேர் வழி காட்டியது போல் அவனை நீங்கள் திக்ர செய்யுங்கள் நிச்சயமாக நீங்கள் இதற்கு முன் வழித்தவர்களாக இருந்தீர்கள் அல்லாஹ்வின் இல்லத்தை தரிசிக்க வந்த சங்கை மிகு இரு புனித பிற புனித இடங்களையும் நிர்வகிக்க சவுதி அரேபியா தலைமை வகிப்பதும் ஹஜிகளுக்காக வழங்கப்படும் சிறப்பான பாதுகாப்பும் நுணுக்கமான கவனிப்பும் அவர்கள் தங்களுடைய ஹஜ் கடமைகளை மன நிம்மதியுடன் பாதுகாப்பு இலகுவாக நிறைவேற்ற உதவியாக உள்ளது எனவே ஹஜ் விதிகள் ஒழுங்குகள் வழிகாட்டல்கள் மற்றும் அறிவுறுத்தல்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடிப்பது அவசியமாகும் அது இஸ்லாத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதில் பங்கு வகிக்கிறது இன்னும் அது மிக்க தார்மீக கடமையாகவும் ஒத்துழைப்பு மற்றும் நல்லொழுக்கத்தின்

ஏழு கற்களை வீசினார்கள் பின்னர் ஹதியை அறுத்தார்கள் பின்னர் தலைமுடியை இறக்கி முதல் தகலுள் ஆனார்கள் பின்னர் பள்ளிக்கு சென்று தவாப் செய்தார்கள் வந்து எஞ்சிய மூன்று நாட்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு கல்வீதம் முதல் இரண்டு ஜமராத்துகளுக்கும் கல் வீசிவிட்டு துவா செய்தார்கள் பின்னர் மூன்றாவது ஜமராத்திற்கும் கல் வீசினார்கள் அதே நேரம் இரண்டு நாட்களில் கடமையை முடித்து செல்லவும் அனுமதி அளித்தார்கள் அல்லாஹ் கூறுகிறான் பிறகு நீங்கள் மற்ற மனிதர்கள் திரும்புகின்ற இடத்தில் நீங்களும் திரும்பிச் செல்லுங்கள் அல்லாஹ்விட மன்னிப்பு கேளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்போனாக மிக்க கருணையுடையவனாக இருக்கிறான் ஆகவே உங்களுடைய ஹஜ் ஹட்ச்கடமையை முடிந்ததும் நீங்கள் இதற்கு முன்னர் உங்கள் தந்தையரை நினைவு கூர்ந்து சிறப்பித்ததை போல் இன்னும் அழுத்தமாக அதிகமாக அல்லாவே நினைவு கூர்ந்து செய்யுங்கள் மனிதர்களில் சிலர் எங்கள் இறைவனே உலகில் எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகின்றனர் இத்தகையோருக்கு மறுமையில் எந்த ஒரு பாக்கியமும் கிடையாது இன்னும் சிலர் எங்கள் இறைவனே எங்களுக்கு உலகில் நட்பாக்கியங்களை தந்தருவாயாக மறுமையில் நட்பாக்கியங்களை தருவாயாக இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதலிருந்தும் காப்பாயாக என்று கூறுகின்றனர் அவர்களுக்கு தான் அவர்கள் சம்பாதித்த நட்பாக்கியம் முண்டு அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் எதுக்கு செய்யுங்கள் எவரும் மினாவில் இரண்டு நாட்களில் விரைந்து விட்டால் அவர் மீது குற்றமில்லை யார் ஒரு நாள் அதிகமாக தங்குகிறாரோ அவர் மீதும் குற்றமில்லை இது இறைவனை அஞ்சிக் கொள்ளுவோருக்கு கூறப்படுகிறது ஹாஜிகளே உங்களுடைய இந்த நாள் சிறப்பான நாளாகும் அந்நாளில் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கிறான் இன்னும் இவ்விடத்தில் கூடியிருக்கும் மக்களை பற்றி வானவர்களிடத்திலே பெருமை பாராட்டுகிறான் எனவே அல்லாஹுவை புகழ்வது அவனை நினைவு கூறுவது பிரார்த்திப்பது போன்ற அமல்களை அதிகப்படுத்துங்கள் ஏனெனில் இது துவா ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களில் ஒன்றாகும் அல்லாஹ் சொல்கிறான் உங்கள் இறைவனை நீங்கள் பிராத்தி உங்கள் நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் இறைவா எங்களது பாவங்களை மன்னித்து காரியங்களை இலகுபடுத்திவிடு எங்கள் சந்ததிகளை சீர்படுத்திவிடு எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சுவனத்தில் நுழைத்துவிடு இறைவா எங்கள் ஹஜ்ஜையும் வழிபடுதலையும் ஏற்றுக்கொள்வாயாக உனக்கு நன்றி செலுத்துவதிலும் நினைவுகூர்வதிலும் கூறுவதிலும் அழகான வணக்கம் செய்வதிலும் உதவி உலகில் உள்ள எல்லா முஸ்லிம்கள் நிலைமைகளையும் சீர்படுத்தி விடுவாயாக உள்ளங்களை ஒன்றுபடச் செய்வாயாக அவர்களின் எல்லா விவகாரங்களையும் கவனித்து அவர்களுக்கு மத்தியில் பிணைப்பை ஏற்படுத்தி விடுவாயாக பலஸ்தீனிய மக்களின் விவகாரங்களை கவனிப்பாயாக அவர்களின் பசியை போக்கி விடுவாயாக அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாயாக அச்சப்பட்டோருக்கு அபயம் எதிரிகளின் கெடுதியை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக முஸ்லிம்களின் ஆட்சியாளர்களுக்கு நல்ல காரியங்களில் தோவை செய்வாக மேலும் அவர்களை நேர்வழி மற்றும் எரியாச்சி மான காரணங்களில் உள்ளவர்களாக ஆக்குவாயாக புனித இரு பள்ளிகளின் சேவகரான மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீசுக்கும் இன்னும் இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் தௌஃபிக் செய்வாயாக முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் அவர்கள் வழங்கியவைகளுக்காக சிறந்த கூலியை கொடுப்பாயாக